Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே அடைஞ்சு ஒரு மங்களகரமான வாழ்க்கைக்குள்ள நீங்க எல்லாரும் போகணும் அப்படின்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஓகே, எல்லாருமே வந்து நியூ இயரை ரொம்ப ஹாப்பியா கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நியூ இயர்ல இருந்து நமக்கு என்னென்ன பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல போட்டிருக்கேன். ஒரு ஃபைவ் பிராக்டிசஸை மட்டும் நம்ம டெய்லி பேசிஸ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்க்கு தேவையான ஒரு விஷயத்தை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பிளஸ் என்னோட லைஃப் கோச் டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். லைஃப் கோச்ல ஜாயின் பண்றவங்க இந்த ஜான்வரி டுவெண்ட்டிக்குள்ள two thousand twenty four Jan டுவெண்ட்டியத்துக்குள்ள நீங்க வந்து லைஃப் கோச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த கோல் வேணாலும் எடுத்துட்டு நீங்க வரலாம். ஸோ வந்து மந்த்லி ஒன்ஸ் ரிவ்யூ கால் பேசுற லைஃப் கோச்சும் இருக்கு, மந்த்லி ட்வைஸ் டூ டைம்ஸ் பேசுறதும் இருக்கு, ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பேசுறதும் இருக்கு. ஸோ லைஃப் கோச்ல யாரெல்லாம் ஜாயின் பண்றீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து workshop வந்து ஃப்ரீயா வரும். நான் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற workshops வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வரும். ஸோ அது வந்து கொஞ்சம் ப்ராக்டிசஸ் பிளஸ் அதுல டாஸ்க் அந்த மாதிரிலாம் இருக்கும். உங்களை வந்து அந்த உணர்வுகளை தூண்டி வெளியே கொண்டு வரது தான் அந்த ஒர்க் ஷாப்ஸ்லாம். உங்களுக்கு என்ன எய்ம் இருக்கோ அந்த எய்மை ஜஸ்ட் எழுதாம நான் சில கேள்விகள்லாம் கேட்பேன். அந்த கேள்விகள் வந்து உங்க உணர்வுகளை தூண்டக்கூடியதா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கேள்விகள் வந்து அந்த ஒர்க் ஷாப்ஸ்ல இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒரு பாசிட்டிவ்ல அதிகரிச்சு நீங்க ஆசைப்படுறதை வந்து உங்களால எளிமையா அடைய முடியும் அப்படின்றது தான் அந்த ஒர்க் ஷாப்ல அந்த லைஃப் கோச்ல இருக்கிற விஷயம். பிளஸ் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்த manifest பண்ண போறோம். ஏன் அப்படின்னா நம்ம போடுற முதல் வீடியோவே எப்படி இருக்கணும் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து ஒரு விஷயத்த manifest பண்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்பதானே அந்த manifestation ல இருக்கிற நம்பிக்கை வந்து உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும். ஸோ நமக்கு எல்லாருமே சேர்ந்து சிம்பிளா ஒரு ஃப்ளவரை வந்து manifest பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்க எல்லாருமே நான் என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்ணை மூடி ஒரு இடத்துல போய் அமைதியா உட்காந்துருங்க. நான் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன், அதை வந்து நீங்க வந்து உணரணும். ஓகேவா? நான் உங்களுக்கு உணர்ற மாதிரி தான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பேன். ஜஸ்ட் நீங்க வந்து அதை விஷுவலைசேஷன் பண்ணுவீங்க, பிளஸ் அதை வந்து உணர்வீங்க. ஸோ ஒரு ஃப்ளவர் வந்து நம்ம கையில இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து நம்ம கொடுக்கும்போது அந்த ஃப்ளவர் வந்து உங்களை தேடி வரும் பாருங்களேன். அது உங்க கையில கிடைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷ உணர்வு வரும். என்னதான் நம்மளுக்கு நிறைய manifestation தெரிஞ்சாலும் நம்ம பண்ற manifestation நடக்கும் போது வர சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? சோ இந்த வருஷம் ஸ்டார்டிங்க நம்ம எப்படி எடுக்க போறோம் அப்படின்னா ஒரு ஃபிளவர் manifestation ல இருந்து ஆரம்பிக்க போறோம். இந்த மாதிரி நிறைய manifestation நம்ம பண்ண போறோம். manifestation ல நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரப்போகுது. ஓகேவா? manifestation அப்படின்றது என்ன மீனிங்னா ஒண்ணுமே இல்ல, உருவாக்குறோம், அவ்வளவுதான். ஒரு விஷயத்த நம்ம எண்ணங்களால நம்மளுடைய அந்த சக்தியை கொண்டு உருவாக்குறோம். அதாவது பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தி தான் நமக்குள்ளேயும் இருக்கு. அந்த சக்தியை பயன்படுத்தி சிம்பிளா ஒரு விஷயத்தை தான் நம்ம manifest பண்ண போறோம். சோ இது பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல வந்து ஒரு பெரிய ஹோப் கிடைச்சிரும்ல, நம்பிக்கை கிடைச்சிரும் இல்லையா? அதுக்காக. ஓகேவா? சோ நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, அமைதியா ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. ஹெட்செட் போடுறவங்க ஹெட்செட் போட்டுக்கோங்க.
கண்ணை மூடிக்கோங்க. ஓகே, சோ நான் சொல்ற சில விஷயங்களை வந்து உங்க மனக்கண்ணால பாருங்க, பிளஸ் தொடு உணர்வால அதை உணர்ந்து பாருங்க. ஓகே, சோ அமைதியா போய் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மூச்சை வந்து மூணு தடவை உள்ள இழுத்து வெளியே விடுறதை கவனிங்க. ஓகே, இப்போ உங்களுடைய உள்ளங்கைய ஓபன் பண்ணிக்கோங்க. இப்படி உள்ளங்கைய திறந்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்து இப்போ rose இருக்கு, rose ஃப்ளவர், ரோஜா பூ இப்போ உங்க கையில இருக்கு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கு. அப்படியே வெல்வெட் மாதிரி திக்கா இருக்கு. அதோடைய இதழ்கள் நிறைய இதழ்கள் இருக்கு. அதோடைய பெட்டல்ஸ் வந்து நிறைய இருக்கு. அது அப்படியே உங்களுடைய கட்ட விரலால அப்படியே டச் பண்ணி பாக்குறீங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல அப்படியே அதை டால் அடிக்குது. இப்போ உங்க ரெண்டு விரலால அந்த இதழ்களை எல்லாத்தையுமே தடவி பாக்குறீங்க, தொட்டு பாக்குறீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகேவா? இப்போ அந்த rose ை உங்க கையால எடுக்கிறீங்க. எடுத்து அதை மோந்து பாக்குறீங்க. சூப்பரான வாசம் அடிக்குது. இப்ப அந்த ரோஸோட ஸ்மெல் வந்து உங்க மூக்குக்கு தெரியுது. ரொம்ப சூப்பரான ஸ்மெல்லோட இருக்கு. இப்ப அந்த ரோஸை நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அந்த ரோஸை நீங்க உங்க தலையில வச்சுக்க போறீங்களா? இல்ல யாருக்காவது பிரசன்ட் பண்ண போறீங்களா? இல்ல உங்க ஷர்ட்ல குத்தி வச்சுக்க போறீங்களா? இல்ல ஒரு தண்ணியில வந்து அந்த வந்து ரோஸை போட்டு மிதக்க விட போறீங்களா? என்ன பண்ண போறீங்க அப்படின்றத பேலன்ஸ நீங்க இப்ப விஷுவலைசேஷன் பண்ணுங்க.
ஓகே, ஸோ இப்போ எல்லாரும் அந்த ரோஸை என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ நீங்கள் எல்லாரும் உங்கள் கண்ணை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, கண்ணை திறந்துருங்க. இப்போ நீங்கள் ஆக்சுவலி வந்து ஒரு ரோஸை manifest பண்ணியிருக்கீங்க, சரியா? இப்போ நம்ம manifest பண்ணிட்டோம் இல்லையா? இந்த rose வந்து எப்படியாவது உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். அது சின்ன ரோஸா இருக்கலாம், பெரிய ரோஸா இருக்கலாம், நீங்க ஒரு கலர் நினைச்சிருக்கலாம், மேபி அது வேற கலர்ல கூட வரலாம். ஆனா சில பேருக்கு மேக்சிமம் எக்ஸாக்டா வந்துரும், மேக்சிமம் எக்ஸாக்டா வந்துரும். சில பேருக்கு மேபி அந்த கலர் சேஞ்ச் ஆகி கூட வரலாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, universe வந்து முதல்ல அதை நீங்க அட்ராக்ட் பண்ணாலும் அட்ராக்ட் பண்ணதுக்கு தான் சமம். அதுக்கப்புறம் நீங்க நல்லா டீப்பா manifest பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டதே உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? சோ அதனால எப்படி அது உங்ககிட்ட வந்தாலும் நீங்க manifest பண்ணதுக்கு தான் சமம் அப்படின்றதுக்காக நான் இந்த டிஃபரன்சஸ் எல்லாம் சொல்றேன், சரியா? சோ நம்ம முதல் முதல்ல நம்ம சேனல் மூலமா ஒரு ரோஸை manifest பண்ணியிருக்கோம். சோ இது manifest ஆன உடனே எல்லாருமே அந்த நிமிஷமே நான் லேட்டஸ்டா என்ன வீடியோ போட்டிருக்கனோ அதுலயே வந்து கமெண்ட் போட்டுருங்க, நான் ரோஸை manifest பண்ணிட்டேன், அது எப்படி பண்ணீங்க அப்படின்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி போடலாம். ஓகேவா? சோ நானும் manifest கன்ஃபார்மா அது நடந்துரும். ஏன்னா இப்ப நான் வெளில போன உடனே அது என் கைக்கு வரும் அப்படின்ற அளவுக்கு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். சோ எனக்கு நிறைய கான்பிடென்ட் இருக்கு. சோ அந்த rose எனக்கு manifest ஆன உடனே நானும் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றேன். ஓகேவா? சோ இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே மங்களகரமா அமையணும், நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடந்து ஒரு சந்தோஷமான நிம்மதியான பேரின்ப வாழ்க்கையை வாழணும். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாரும் பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thank you universe.